இன்னைக்கு நம்ம திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அறுபத்தி ஓராவது திவ்ய தேசமாகவும் கருதப்படுகிறது. ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரு அழகான வைணவ திருத்தலம். இந்த ஆலயத்தில் என்ன ஒரு பெரிய பெருமை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மகாபாரத போர் முடிந்த பிறகு பெருமாள் வந்து இங்கே வெறும் சங்கு மட்டும்தான் கையில் வச்சிருக்கிறார். அவருக்கு வந்து வேற எந்த விதமான ஆயுதமும் இல்லாமல் வெங்கட கிருஷ்ணனாக ஒன்பது அடி உயர பெருமாளாக இங்கே மூலவரை வந்து நம்ம பார்க்கலாம். அவருக்கு பக்கத்தில் வந்து ருக்மணி பிராட்டியார் இருக்கிறாங்க. இந்த கர்ப்ப கிரகத்தில் இந்த ஒரு ஆலயத்தில் மட்டும்தான் கிருஷ்ணர் வந்து தன்னுடைய குடும்ப சகிதமாக இந்த ஆலயத்தில் வந்து இருக்கிறாரு. தன்னுடைய சகோதரனான பலராமர், அவரினுடைய பேரனான அனிருத்தன், அவரினுடைய மகன், இப்படி அவருடைய குடும்ப சகிதமாக இருக்கிறாரு இந்த ஆலயத்தில். உற்சவர் வந்து நமக்கு பார்த்தசாரதி பெருமாளாக பார்க்கிறோம். இந்த உற்சவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முகத்துல வந்து நிறைய தழும்புகள் இருக்கும். இந்த தழும்புகள் வந்து என்னன்னா, மகாபாரத போர்ல இவர் வந்து பார்த்தனுக்கு சாரதியாக இருந்தார். அதனுடைய முகத்துல வந்து நிறைய அந்த தழும்புகள் எல்லாம், போர் தழும்புகள் எல்லாம் இருக்கும். ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியாருடன் நமக்கு உற்சவர் வந்து பார்த்த சாரதியை இங்கே சேவிக்கலாம். இங்கே மூலவருக்கு வந்து என்ன, வெங்கட கிருஷ்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது அடி உயர இந்த விக்கிரகத்தில் வந்து மீசையோடு இருக்கக்கூடிய பெருமாளாக உலகத்திலேயே இங்கே மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். இந்த பெருமாளை எப்போ மீசை இல்லாமல் சேவிக்கலாம் அப்படின்னா, இந்த வைகுண்ட ஏகாதேசி உற்சவத்தில் பகல் பத்தில் ஆறாவது நாள் வந்து பெருமாளுக்கு மீசை இல்லாத சேவை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த ஆலயத்தின் முன்னாடி வந்து ஒரு அழகான திருக்குளம் இருக்குது. அதை கைரவினி திருக்குளம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த புஷ்கரணியில் வந்து ராமானுஜரினுடைய பெற்றோர்கள் வந்து இங்கே தபஸ் இருந்து ராமானுஜர் பிறந்ததாக அவரினுடைய புராணத்தில் நம்ம படிக்கலாம். இந்த பார்த்தசாரதி பெருமாளினுடைய விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகத்திய மாமுனிவர் தான் இங்கே வந்து பிரதிஷ்டை செய்திருக்கிறார். இது ஒன்பதாம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தினுள் நமக்கு மீதி இருக்கக்கூடிய தெய்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஐந்து மூர்த்திகளை இந்த ஆலயத்தில் நம்ம சேவிக்கலாம். கிருஷ்ணர், ராமர், ரங்கநாதர், கஜேந்திர வரதர், நரசிம்மர், இப்படி ஐந்து மூர்த்திகளுக்கும் வருடம் முழுவதுமே இந்த ஐந்து மூர்த்திகளுக்கும் வருடம் முழுவதுமே நமக்கு இங்கே உற்சவங்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஆடி மாசத்துல வந்து ஆடி பூரத்தில் ஆண்டாளுக்கு இங்கே மிகவும் விசேஷமான ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் ஆண்டாளுக்கு வந்து மிக விசேஷமாக நமக்கு ஆடி பூர உற்சவம் விச ஆண்டாளுக்கு வந்து இந்த ஆலயத்தில் நடக்கும். இந்த ஆலயத்தில் வந்து எல்லா உற்சவங்களுமே இங்கே தாயாருக்குமே வந்து மிகவும் சிறப்பு. தாயார் வந்து வேதவல்லி தாயாராக தனி சன்னதியில் நம்ம இங்கே சேவிக்கலாம். இந்த தாயார் வந்து இங்கே நான் சொல்லக்கூடிய இந்த குளத்துல தான் தாமரை பூவில் இந்த பிருகு முனிவர் வந்து தபஸ் பண்ணி இந்த தாயார் வந்து இந்த தாமரை பூவிலிருந்து வந்த தாயார் வேதவல்லி தாயார். இந்த தாயாருக்கு தனி சன்னதி இங்கே உண்டு. தாயார் வந்து கோவிலை விட்டு வெளியில் போகவே மாட்டாங்க. தாயார் புறப்பாடு எல்லாமே கோவில் உள்ளேயே தான் நடக்கும். பிரதி வெள்ளிக்கிழமை தோறும் இங்கே தாயாருக்கு வந்து விசேஷ பூஜைகள் வந்து நடக்குது. இங்கே வரதருக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக உற்சவங்கள் உண்டு. நரசிம்மர் சன்னதி வந்து இங்கே ரொம்ப விசேஷம். இந்த நரசிம்மர் வந்து யோகத்தில் இருக்கிறதுனால இவருக்கு வந்து இங்கே மணி கிடையாது. இந்த நரசிம்மருக்கும் தனியாக கொடிமரம் உண்டு. கொடிமரத்துக்கு கீழே கருடரும் அங்கே வந்து இருக்கிறாரு. இந்த நரசிம்மர் வந்து கல்வி கேள்விகளில் நமக்கு வந்து ஒரு பிரார்த்தனைகள் இருக்கணும், இல்லை கல்வி கேள்விகள் நமக்கு நல்ல ஞானம் வரணும் அப்படின்னா இந்த நரசிம்மரை வந்து நம்ம பிரதட்சணம் பண்ணலாம். நரசிம்மரை வந்து நம்ம சுற்றி வலம் வரும்போது பார்த்தோம்னா படிக்கட்டுகள் ஏறி இறங்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து இந்த ஆலயத்தில் வந்து ஒரு சிறப்பாக நம்ம சொல்ல முடியும். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அஞ்சு மூர்த்திகளுமே உற்சவங்களோடு சேர்ந்து எப்பொழுதுமே முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் உற்சவங்கள் கொண்டாடக்கூடிய ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குகிறது. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு அழகான திருத்தலம். இது வந்து விநாயகர் ஆலயம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருவல்லிக்கேணியில் பிக் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தில் வீரராகவ முதலி தெரு, இந்த இடத்துல தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயம் வந்து நூற்றி தொண்ணூறு வருடங்கள் பழமை வாய்ந்த ஒரு ஆலயம். இதை என்ன சொல்கிறாங்க இந்த கோவிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசடி விநாயகர் ஆலயம் அப்படின்னா இந்த கற்பக இந்த ஆலயத்திற்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசடி கற்பக விநாயகர் ஆலயம் அப்படின்னா இந்த ஆலயத்தினுடைய பெயர். இங்கே வந்து பெருசாக ஒரு ராஜகோபுரமோ அல்லது வந்து துவயஸ்தம்பமோ பெரிய பிராகாரமோ அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. இந்த ஆலயம் இரநூறு வருடங்களாக பழமை வாய்ந்த ஒரு ஆலயம். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு முத்தையா முதலியார் அப்படிங்கிறவரால் நிறுவப்பட்ட ஒரு ஆலயம்தான் இந்த ஆலயம். இந்த பிள்ளையாருக்கு வந்து ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த பிள்ளையாராக பேசப்படுகிறது. ரொம்ப ஒரு பிரார்த்தனை நம்ம என்ன செய்கிறோமோ அந்த பிரார்த்தனை நிறைவேறும். இந்த ஆலயத்துக்குள்ளே வந்து நம்ம பார்த்தோம்னா உள்ளே நம்ம வந்து கர்ப்ப கிரகத்தில் விநாயக பெருமானினுடைய ஒரு திருவுருவ சிலையை நம்ம பார்க்கலாம். அது அதற்கு பக்கத்தில் இடது பக்கத்தில் நவகிரகங்கள் வந்து இருக்குது. ஸோ நவகிரகங்களுக்கு தாண்டி நம்ம சுற்றி வலம் வரும் பொழுது இந்த விநாயகரினுடைய பிராகாரத்திற்கு பின்னாடி, விநாயகருக்கு அப்படியே நேர் பின்னாடி வள்ளி தெய்வானையுடன் சேர்ந்த முருகப்பெருமானின் ஆலயத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு தெருவில் வந்து ஒரு விநாயகர் ஆலயம் அமைந்திருக்கிறது. இங்கே என்ன விசேஷம் அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுவாங்க. பின்னாடி வந்து நமக்கு முருகப்பெருமான் கோவிலும் இருக்கிறதுனால இந்த கோவிலோடையே சேர்ந்தது தான் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடியது. ஸோ சஷ்டியும் இங்கே ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. இங்கே பிரார்த்தனைக்கு வந்து பார்த்திங்கன்னா சிதறு தேங்காய் உடைக்கிறது இங்கே ரொம்ப விசேஷம். இது வந்து ஒரு சிறந்த பிரார்த்தனை. இங்கே நீங்கள் உங்களுடைய காரியம் என்ன வேணுமோ அங்கே வந்து நீங்கள் வேண்டிட்டு பிள்ளையாருக்கு இத்தனை சிதறுக்காய் போடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். ஸோ குழந்தைங்களுடைய படிப்பு, உங்களுடைய தொழில் அபிவிருத்தி, எந்த காரியத்தினுடைய தொடக்கம், இது அனைத்திற்கும் இந்த கற்பக விநாயகர் வந்து அள்ளி அள்ளி கொடுப்பார். இந்த கற்பக விநாயகர் வந்து நமக்கு பிள்ளையார்பட்டியிலேயுமே வந்து கற்பக விநாயகர் தான் இருக்கார். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் கற்பக விநாயகர் இருக்கார். பட் அந்த அளவுக்கு பெரிய விநாயகர் சிலை இல்லை. இங்கே ஓரளவுக்கு நம்மளுடைய மு கர்ப்ப கிரகத்தில் விநாயகரினுடைய அந்த உருவச்சிலை வந்து கொஞ்சம் பெரியதாகவே தான் இருக்கும். அள்ள அள்ள குறையாத ஒரு சக்தி வந்து இந்த ஆலயத்தில் வந்து நம்ம பார்க்கலாம். என்ன ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் நமக்கு அந்த பிரார்த்தனை நிறைவேறியவுடன் இங்கே சிதறுக்காய் உடைக்கிறது ரொம்ப விசேஷம். சுவாமிக்கு வஸ்திரம் சாத்தி நம்ம அபிஷேகமும் செய்யலாம். அதே மாதிரி அருகம்புல் மாலை சாற்றி அவருக்கு அர்ச்சனையும் பண்ணலாம். இங்கே வந்து கேது தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அந்த கேது தோஷம் அப்படின்னா ஜாதகத்தில் வந்து ராகு கேது ஒரு காலசர்ப்ப தோஷமாக இருக்கலாம், இல்லைன்னா கேது தசை நடக்கிறவங்களாக இருக்கலாம். ஸ்கின் ப்ராப்ளம், நமக்கு வந்து தோல் சம்பந்தப்பட்ட நோய் இருக்கிறவங்களும் இந்த விநாயகர் ஆலயத்தில் வந்து விநாயகரை வந்து வழிபாடு செய்யலாம். உங்கள் பிரார்த்தனைகளையும் நீங்கள் செய்து நமக்கு பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொள்ளலாம். ஸோ ஒரு இரநூறு வருட பழமை வாய்ந்த ஒரு அருமையான விநாயகர் ஆலயம் நமக்கு இங்கே திருவல்லிக்கேணியில் பெரிய தெருவில் வீரராகவ முதலி தெருவில் நம்ம இங்கே வந்து வணங்கலாம். இந்த விநாயகர் வந்து விநாயகர் சதுர்த்தியின் பொழுது பத்து நாட்களும் மிகவும் விசேஷமாக இருக்கும். அதே போல் இங்கே நம்ம பார்க்கக்கூடிய முருகனுக்கும் சஷ்டியில் நல்ல ஒரு கந்த சஷ்டி அந்த ஆறு நாட்களுமே சிறப்பான வழிபாடுகள் வந்து இங்கே உண்டு. ஸோ ஒரு முறை இந்த ஆலயத்திற்கு வந்து நீங்களும் தரிசனம் செய்து விநாயகரினுடைய அருளையும் முருகனினுடைய அருளையும் பெறலாம்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில மேடமோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.